அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளில் காரியம் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் கரத்தில் அடங்கியிருப்போம் வார்த்தைக்கு பார்க்குறேன். இந்த 2 தினங்களாக ஆவியானவர் வார்த்தையில் கொடுக்கவில்லை. நேற்றைக்கும் 2 மணி நேரமாக இருந்து அவரிடத்திலிருந்து வார்த்தை எதுவும் வரவில்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமில்லை, சோத்திரம் மட்டும் சொல்லிட்டு நான் சர்ச்சை விட்டு கிளம்பிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா, இதில் என்ன காரியம்னா, எப்பவுமே சரி, நமக்கு ஏதோ ஒரு காரியம் நம்ம ஜபத்தில் இருந்திருப்போம், வேத வாசிப்பு எல்லாத்துலேயும் நம்ம அவரோட தான் இருந்திருப்போம். ஆனால் ஏதோ ஒரு காரியத்தில் திடீர் என்று ஒரு தடை உண்டானதென்றால் நாம் உடனே கர்த்தரிடத்தை கேட்போம், ஏன் எனக்கு இப்படி நடந்தது என்று. ஆனால் அப்படி நாம் அவரை இடத்துல கேள்வி கேட்பதற்கு நமக்கு அந்த அதிகாரம் இல்லை. ஏனென்றால் நாம் எல்லோருமே கர்த்தருடைய கரத்தின் கிரியைகளாக தான் இருக்கிறோம். தேவன் ஒன்றை தடையாக ஒன்று உண்டானதென்றால் நம்ம உடனே என்ன நினைக்கிறோன்னா, என் தேவன் எதற்கு ஒரு நன்மைக்கு தான் செய்கிறார். ஏனென்றால் தீமையை செய்வதற்காக அவர் நம்முடைய இரத்தத்தை சிந்தி நம்மை ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வரல. அப்போ தேவன் எதை செய்தாலும் எனக்கு நன்மையே செய்வார் என்று நாம் அந்த விசுவாசத்தில் இருக்கும் பொழுது மாத்திரம்தான் நாம் அவரை அறிந்து கொள்கிற அறிவில் மேலுமாக வளரலாம். ஆபிரகாம தன்னுடைய குமாரனை பலியாக செலுத்தும்படி தேவன் அவருக்கு ஆணையிட்ட பொழுது ஆபிரகாம் ஒரு வார்த்தையும் கேட்கவில்லை. ஆண்டவரே, நீங்கள் தானே இந்த எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தீங்க, இப்போ நீங்களே பலி செலுத்த சொல்கிறீங்களேன்னு ஒரு வார்த்தையும் கேட்கல. காரியம் என்னவென்றால் நாம் எல்லோருமே அவருடைய கரத்தின் கிரியையில் தான் இருக்கிறோம். அதனால் எந்த காரியமானாலும் சரி, ஒரு காரியத்தை நாம் என்ன ஜெபம் பண்ணாலும், வேத வாசிப்பு, நம்ம விசுவாசத்தின் எவ்வளவாக நம்ம உயர்ந்திருந்தாலும் ஒரே ஒன்று, அவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது மாத்திரம்தான். இதை செய் என்றால் செய்யணும், செய்ய வேண்டாம் என்ற ஒரு தடை உண்டானால் அமைதியாக இருக்கணும். அது தீமையான தடை. உலகத்திலிருந்து நமக்கு எந்த தடைகள் வந்தாலும் சரி, நாம் ஒரே காரியமாக என் தேவன் அனுமதிக்காமல் எந்த காரியமும் நடக்காது. அந்த ஒரு விசுவாசத்தில் இருந்தாலே நமக்கு சகல காரியத்திலும் தேவ வழி நடத்தல அறிந்து கொள்ளலாம். நேற்றைக்கு ஜெப வேளையில தான் வார்த்தைகளை கொடுத்தார். அதற்காக நான் நன்றி செலுத்துவோம் தேவனுக்கும். உங்களுக்கும் இது போல் ஒரு காரியம் நடக்கும்போது அமைதியாக இருந்துருங்க. அந்த நொடி தேவனுக்கு நன்றியை மட்டும் செலுத்துங்க, சோத்திரம் மட்டும் செலுத்துங்க. என்ன காரியம் என்றால் அவர் நம்மேல் வைத்திருக்கிற அன்பு அளவிட முடியாதது. அப்படிப்பட்ட தேவன் நமக்கு ஒரு நாளும் ஒரு தீமையான காரியத்தை அனுமதிக்கவே மாட்டார். ஏனென்றால் அவருடைய வார்த்தையின்படி உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொட்டது போல தான் சொல்லியிருக்கு. அந்த வார்த்தையின்படி நமக்கு தீமையே செய்யாத தேவன். அதனால் எந்த காரியம் நடந்தாலும் சோத்திரம் சொல்லிருங்க. இந்த காரியத்திலும் பார்த்தீங்கன்னா தேவன் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். நாமும் இதன்படியே வளருவோம். தேவ சித்தத்தின்படியாக கடவுள். ஆமேன். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின உணர்த்தப்பட்ட வார்த்தைகளுக்காக ஆவியானுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.